India முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு ஏற்படும் விதமாக பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்த போறாங்க. pakistan மீது போர் தொடுக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக போர் தொடுக்க வாய்ப்பு இருக்கு.
போர் சூழல்ன்றீங்க.
போர், ஆமா, அப்படித்தானே கொண்டு போறாங்க.
போர் சூழலுங்கிற ஒரு பெரிய பாடத்தை ஏற்படுத்துமே.
போர் சூழலை ஏற்படுத்தும். இப்ப ஏன் pakistan ஏவுகணை சோதனை நடத்துறான்ல, நீங்க பாகிஸ்தானுக்கு எதிரான பாகிஸ்தானுக்கு எதிராகவும் ஒரு பதற்றத்தை உருவாக்குறீங்க. இங்க இருக்கக்கூடிய பக்கத்து இருக்க பாய்களுக்கு எதிரான பதற்றத்தை நீங்க உருவாக்குறீங்க.
என்ன சார் சொல்றீங்க?
அதான் நடக்குதுங்க. நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் சூழலை india ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதற்கு பிறகுதான் அதிகமாக, இன்னும் அதிகமாக இது வந்து தொடருங்க, நீடிக்குங்க. இது வந்து ஒன்று ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜனநாயக தன்மை வேணும். இது சர்வதேச நீதிமன்றம் உள்பட, ஐநா சபை உள்பட, india உள்பட, நம்ம பாகிஸ்தான்ல இப்போ சமீபத்தில்.